இப்போ இன்றைக்கி பன்னீர் மசாலாவுக்கு நான் இரநூறு கிராம் பன்னீர் எடுத்துருக்கேங்க. இப்போ அதை சேர்த்துக்கிறலாம். எடுத்துக்கிறலாங்க. தூள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். இதில் கரம் மசாலா தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு தேவைக்கு. இதை இப்போ நம்ம லைட்டாக நம்ம குலுக்கி விட்டுக்கலாம். இல்லை கைட்டை கூட நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் பன்னீரில் நம்ம தண்ணி தெளிக்க வேண்டாங்க. இப்போ நம்ம வெளியே எடுத்தனால அந்த பன்னீர்லேயே நமக்கு தண்ணி வெளியே வருங்க. அப்போ அதிலே மசாலா நமக்கு ஒட்டி பிடிச்சிக்கிறோம். இப்போ இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாத்திரம் சூடானதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம மிதமான சூட்டில் வச்சுட்டு இப்போ பன்னீரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் எண்ணெயில். இப்போ லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு மிளகாய். இதை இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குருவோம். தக்காளி வத வதக்கி எடுத்துக்கிறலாம். இதில் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு தக்கன கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் உப்பு பொடி, அரை ஸ்பூன் பெப்பர் பொடி. இப்போ இதை சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலாவை நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். நம்ம ஏற்கனவே எண்ணெயில் ஃப்ரை பண்ணனால ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ண வேண்டாங்க. சும்மா அப்படியே ஜஸ்ட் ஒன்று பன்னீர் உடஞ்சிராமல் அப்படியே கலந்து கொடுத்தா போதுங்க. அந்த மசாலாலாம் செட் ஆகிற மாதிரி.
மீன் மாதிரி தான் நம்ம பன்னீரை போட்டோன்னே சும்மா கரண்டி போட்டு கிண்ட வேணாங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, ரொம்பவே டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. இப்போ இது
இது சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு, வெரைட்டி ரைஸுக்கு, நல்லா கீ ரைஸு, ப்ளெயின் குஸ்கா இந்த மாதிரிக்கெலாம் நம்ம சைடிஷாக வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.